என் வீட்டு நிரம்பி கூட்டுவாத நல்லா அவ்வளவுதான் போ.
நேரம் அவ்வளோதாம்மா, நான் அங்கிட்டுலாம் கூட்டிட்டேன். இங்கிட்டு மட்டும்தாம்மா கூட்டுறேம்மா.
ஆறு மணி ஏழு மணி ஆயிரம் விளக்கு வச்சு கூட்டி இருக்கு. வா சுமித்ரா,
பெருக்கிட்டு மாடு பிடிச்சிட்டு வரணுமா.
வர்றேம்மா. நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கு சாமி. நீ எப்படி இருக்கிற?
நான் நல்லா இருக்கிறேம்மா.
சாப்பிடு, காப்பி குடி, டீ
ஆ சாப்பிட்டுட்டேம்மா. இல்லைம்மா, குடிச்சிட்டு தாம்மா வந்துட்டேன். டீ எல்லாம் ஒன்றும் வேணாம்மா.
பாலாவது குடி, வர காப்பி.
வேணாம்மா, இப்போதாம்மா ஒன்றுமே வேணாம்மா, இப்போதாம்மா குடிச்சிட்டே வந்தேன்.
என்னடி எதுவுமே வேணாம், பச்சை தண்ணியாவது குடிமா.
எங்கம்மா தான் நம்ம பிள்ளைங்களால அவ்வளோ எனக்கு கோவமா இருக்குதும்மா. எனக்கு ஒரு நல்லது செய்ய போய் இப்போ வந்து போய் கேட்டாக்க நான் என்னையே திட்டிக்கிட்டு வ- திட்ட வர்றாங்கம்மா.
என்ன கோவம்? ஆ சண்டையா?
இல்லைம்மா, நடந்து போறாங்க, அங்கிட்டு இங்கிட்டு போறாங்களே வர்றாங்களே, சரி பாவமா இருக்குதே சைக்கிள்ல போறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆதிராவுக்கு தாம்மா.
ஆ யாருக்கு? நம்ம ஆதிராவுக்கா?
ஆ ஆமாம்மா.
சரி
அதுக்கு வந்து சரின்னு நான் அந்த இதுல வேலை பார்க்குறேம்மா.
சரி சரி,
அந்த கம்பெனில வேலை பார்க்கறதுனால ஒரு கார் ஒன்று சரி வாங்கி லோன் போட்டு தர்றேம்மா.
அவளுக்கு.
ஆமாம்மா.
ஆ
சரி நாலஞ்சு பிள்ளைங்க சேர்ந்து போகுங்களே, தனியா போவாம அப்படின்னுட்டு அப்படின்னுட்டு சரின்னுட்டு ஒரு கார் ஒன்று லோன் போட்டு என் பேர்ல வாங்கி கொடுத்தேம்மா.
ஆமா ஆமா ஆமா, நான் என்ன சொல்லு, கார்ல ஒன்று லோன் போட்டு.
ஆமாம்மா.
சரி,
அப்போ பார்த்தாக்கா நல்லா கட்டிக்கிட்டு தான் வந்துச்சுங்கம்மா. அப்போ பார்த்தா திடீர்னு ஒரு நாலஞ்சு மாசமா கட்டவே இல்லைம்மா.
நாலஞ்சு மாசம் கட்டலையா?
சுத்தமாவே கட்டலம்மா.
எவ்வளவுக்கு எடுத்து கொடுத்த காரு?
அது அஞ்சு லட்சம் இருக்குமா.
நீ எல்லாம் ஒரு அறிவு கட்ட யாரும் கேட்க வேணாமாடி.
அதுதாம்மா சரி நம்ம பிள்ளைங்களாச்சே, சரி பாவ புண்ணியப்பட்டு
ஆமா, நம்ம பிள்ளைங்கிட்ட எடுத்து கொடுத்துட்டு தான் வருவாளுங்க தேடி. நம்மள எடுத்து கொடுக்கறதுக்கு முன்னாடி கேட்கறதெல்லாம் கிடையாது. எடுத்து கொடுத்துப்புட்டு இங்க வாருது. அப்புறம் என்ன ஆச்சு?
சரி அம்மா நீங்களும் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாம்மா நானும் வாங்கி கொடுத்தேன்.
எப்படி சொல்லாம இருப்பாங்க? கேட்கறது இல்லையா அதெல்லாம்? என்ன சுமத்துறா நீ?
சரி நம்
என்ன ஒரு சீலையா ஒரு சாக்கெட்டா பாவாடையா போனா போதுன்னு விடுறதுக்கு?
சரி சரி நம்ம நான் ரொம்ப நாளாக நம்ம பிள்ளைங்கள்ட்ட பழகுறோமே, சரி கரெக்டாக கட்டிருங்களேன்னு தாம்மா வாங்கி கொடுத்தேன் நான்.
இப்ப என்ன பிரச்சனை? இப்ப எத்தனை டியூ கட்டணும்?
இன்னும் நாலஞ்சு டிவும் சுத்தமாகவே கட்டலம்மா.
இப்ப கேட்டியா அவளை? கேட்
கேட்டம்மா, இவன் ஆபீஸ்லயும் வேற என்ன திட்டுறாங்க. இதனால எங்க வீட்லயும் ஒரே பிரச்சனையா இருக்குதும்மா.
பின்ன பிரச்சனை இல்லாம இருக்குமா சாமி? நீ ஏன் வேலைக்கு போற, அப்புறம் யாரை கேட்டு எடுத்துக்கணும்னு சொல்லுவோம்.
ம்
வீட்டுக்கு லோனுக்காரன் வந்து அப்புறம் கேட்க மாட்டாங்களா?
இப்போ போய் கேட்டாக்கா உடம்பு சரியில்லை, குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்கம்மா. சண்டைக்கு வர்றாங்கம்மா போய் கேட்டாக்கா. ஐயோ கார் எடுத்து லோன் என் பேர்ல கொடுத்து சரி பாவ புண்ணியத்துக்கு இது பண்ணா சண்டைக்கு வர்றாங்கம்மா போய் கேட்டாக்கா.
என்னத்துக்கு சண்டைக்கு வராளுங்க?
அதான் உடம்பு சரியில்லையே எப்படி நீங்க வந்து ஏன் கட்ட மாட்டோமா அப்படின்னு சண்டைக்கு வர்றாங்கம்மாங்கிறன்னா.
ஐயோ, என்ன குளுக்கோஸ் ஏறுதா?
குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு இருக்குதாம்மா.
அப்புறம் குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்க போய் நீ காசு கேட்டினா எப்படி கொடுப்பா?
வீட்டுல உள்ள பிள்ளைங்களும் எல்லாமே சேர்ந்துக்கிட்டு சண்டைக்கு வர்றாங்கம்மா.
அப்புறம் வர நான் என்ன கேட்கறேன், இம்புட்டு நாள் விட்டி இல்ல, அவளே குளுக்கோஸ் இறங்கிட்டு கிடக்குறாள்.
ஆ இப்ப என்னோடதையும் பார்க்கணும் இல்லம்மா.
நீ போய் என்ன அது உன்னோடத போய் பாப்பாங்க?
ஆ ஆபீஸ்ல திட்டுறாங்கல்லம்மா.
ஆபீஸ்ல நாலு மாசம் திட்டு வாங்கணும் இல்ல, இந்த ஒரு மாசம் வாங்கிக்க, அவ நல்லா இருந்தா கொடுத்துருவா சாமி.
ஆ
அவளே குளுக்கோஸ் இறங்கிட்டு இருக்குது, அவன் எப்படி கொடுப்பா?
எப்படிம்மா நீங்களுமே இப்படியே சொல்றீங்களாம்மா?
என்னடி நீங்களும் இப்படி நாலு மாசம் நல்லா இருக்கும்போது விட்டுட்டா, இன்னைக்கு அவளே குளுக்கோஸ் இறங்கிட்டு இருக்குதாமா. நீ போய் பாத்தியா? வீட்டுக்குள்ள போனியா வெளியே நின்னியா?
வெளியில எங்க உள்ள விட்டாங்க என்னைய, எல்லாம் சண்டைக்கு வந்துட்டாங்கம்மாங்கிறன்னா.
அப்புறம் உடம்பு சரி அவளை போய் கட்டினா எப்படி கட்டுவா பாக்கியத்தக்கா? நீயே சொல்லு. அவளே உடம்பு சரியில்லாம குளுக்கோஸ் இறங்கிட்டு கிடக்குதாமா, அவகிட்ட போய் நீ எப்படி காசு கேட்கற? ஒரு மனசாட்சி வேணாமா உனக்கெல்லாம்?
அவங்களுக்கும் ஒரு மனசாட்சி வேணாமாம்மா.
என்ன
சரி அந்த அம்மா பாவ புண்ணியத்தை எடுத்து கொடுத்தாங்க, பாவம் திட்டு வாங்குவாங்களே ஆபீஸ்ல அப்படின்னு.
ஐயோ சுமத்தரா, நீ இம்புட்டு நாள் பொறுமையா இருந்த. ஏ இந்தா நீங்க வாடி, ஏய் வாங்க.
ஏம்மா
நீ அப்படியே அந்த வாய்க்கா வரைக்கும் போயிட்டு நெத்தி பாலியெல்லாம் குடி தள்ளிட்டு இங்க வருவ.
ஏம்மா மாடு கட்டணுமா? சொல்லுங்கம்மா.
ஆமா வா, இந்த வரப்ப ஒன்னும் பெருக்க வேணாம் இரு, இங்க ஏற்கனவே பெருக்கி தான் கிடக்குது.
இங்க பெருக்கவா? சொல்லுங்கம்மா.
இந்த சுமத்தரா போய் கார் எடுத்து கொடுத்துருக்குறான் ஆதிராவுக்கு.
யாருக்குமா? சரிம்மா.
நாலு மாசம் அஞ்சு மாசமா டீவு கட்டலையாமா.
சரிங்கம்மா.
கேட்டதுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறாம குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கிறாமா. இவளும் தான் போய் இத்தனை நாள் பொறுத்தாள், இன்னைக்கு ஒரு நாள் பொறுக்க கூடாதா?
இப்போ வந்து நம்ம கட்டணுமாம்மா?
நம்ம எதுக்கு கட்டும்? கோ நல்லா வாயில வந்துடும்.
அப்பம்மா
நம்ம கட்டுறதுக்கு எங்க இப்போ வச்சிருக்கிறோமா? நீ முடிஞ்சு முந்தான நம்மளுதே கட்டாம கிடக்குது. இவ்வளோ நம்மளை கட்டணுமாமா? நமக்கு ஆயிரத்தி எட்டு போன் வருது கட்டலன்னு. நான் என்ன சொல்றேன்னா அதெல்லாம் பேசாத, நீ எக்ஸ்ட்ரா பேச்சு பேசக்கூடாது எப்பயுமே.
சரிம்மா. ம் சரிம்மா சரிம்மா.
நீ சுமத்தரா, நீ இப்படி நாள் பொறுத்த புள்ள, இன்னைக்கு ஒரு நாளைக்கு போய் அவளுக்கு அடிக்காம விட்டாளுங்கள உடனே போய் உடம்பு சரியாத விட்ட போய் காசு கேட்கலாமா?
என்னம்மா நீங்கள் நீங்களுமே இப்படியா சொல்றீங்களாம்மா?
அவளே உடம்பு சரியாம குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கிறாள், நீ தானே சொல்ற.
என்ன என்ன ஏம்மா என்னோடதையும் பார்க்கணும் இல்லம்மா.
என்ன உன்னோடதையும் பார்க்கணும்.
ஆ ஒரு மாசம் ரெண்டு மாசம்னா பரவாயில்லம்மா, நாலஞ்சு மாசம்மா.
இவத்தாமா இப்ப அவளுக்கு குளுக்கோஸ் இறங்குதுன்னு உனக்கு சொன்னாங்கல்ல, நீ தானே சொன்ன. அப்புறம் குளுக்கோஸ் இறங்கிட்டு இருக்கோம் எப்படி கொடுப்பா?
ஆமாம்மா.
உடம்பு முடியாம கிடக்குற அவளே பெட்ல கடந்துட்டு வந்திருப்பா வீட்டுக்கு, எப்படி கொடுப்பா?
என்னம்மா இப்படி பேசுறீங்க?
சொல்லுங்கம்மா.
நீ போய் அவளுங்களை கேட்டுட்டு வா, இந்த மாதிரி வாங்குனீங்களாமா, பஞ்சாயத்து அங்க கொண்டு வந்திருக்கிறா, சுமத்ரா வந்து இப்படி புலம்பிட்டு கிடக்குறா, ஏன்டி இந்த காசை கட்ட வேண்டியதானே சொல்லிட்டு அவளுக்கு குளுக்கோஸ் இறங்கிட்டு இருக்குதாமா, போய் பார்த்துட்டு என்னன்னு கேட்டுட்டு வா.
சரிம்மா. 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 சரிங்கம்மா. சரிங்கம்மா. இந்த வரேம்மா.
ஆமா, நீ போய் தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காதடி.
ஆ சரிங்கம்மா.
காசு கட்டணுமாமா அப்படி வந்திருக்கிறாங்க, இல்லாட்டி வான்னு சொல்லி கேட்டுட்டு மட்டும் நீ வா.
சரிங்கம்மா. சரிம்மா.
ஆமா, நான் என்ன தெரியுமா சொல்ற சுமத்ரா, ஒரு பக்கம் கொடுத்துட்டேன், கொடுப்பாங்க, உடம்பு சரியாம தானே இருக்கிறாவ, கொடுக்க மாட்டாளா?
ம்
நீ எதுக்கு அதை போய் சும்மா போய் இந்த ரெண்டு நாள் விட்டு போடியே.
ரெண்டு நாளா நான் விட்டு பிடிப்பேம்மா, ஆபீஸ்ல ஒத்துக்கணும் இல்லம்மா.
என்ன என்ன அஞ்சு மாசம் ஆயிடுச்சு, நூத்தம்பது நாள் விட்டு பிடிச்சவன் இந்த ரெண்டு நாள் விட்டு பிடிக்க மாட்டானா?
சரிம்மா நான் சொல்லி பாக்குறேம்மா. நான்
ஆமா, நல்லா சொல்லி பார்த்தேன். நீயும் தான் சாமி இப்படி வாங்கி கொடுக்கும்போது அவளுக்கெல்லாம் கார் இப்ப என்னத்துக்கு அவளை தேவை நான் கேட்கறேன்.
என்னம்மா ஒரு பா
கார்ல தான் போனாளா அவெல்லாம் போற பக்கமெல்லாம்.
சரி நம்ம பிள்ளைங்க நடந்து போகுதுங்களே, அங்கங்க விசேஷத்துக்கு அங்கங்க நடந்து போகுதுங்களே
ஆஹ் நாளைக்கு ஏரோப்ளேன் ஒண்ணு வாங்கி கொடு, பறந்துட்டு போவாங்க. இப்படி ஏரோப்ளேன் ஒண்ணு வாங்கி கொடு நாளைக்கு.
அப்படின்னுட்டு சரி நம்ம பழக்கப்பட்ட பிள்ளைங்களே அப்படின்னு சொல்லி தானம்மா என்ன தெரியாதவங்கள்ட்ட ஏம்மா வாங்கி கொடுத்துட்டேன்.
ஆஹ் தெரியாதவங்ககிட்ட நீ வாங்கி கொடுக்குற சுமத்தரா, நீ வாங்கினதெல்லாம் நான் தான் இல்லைங்கள.
ம்
இப்ப நீ தான் பாரு, இப்ப நாலு மாசம் பொறுத்தவரை ரெண்டு நாளே அப்படியே கொதிச்சு அப்படியே உழப்பானையில உழுவுறேங்கிற.
அதுதாம்மா ஏன் தப்பு, உங்கள்கிட்ட சொல்லிட்டு நான் செய்யாம போயிட்டேன் நான்.
ஆஹ் என்கிட்ட சொல்லியிருந்தாலும் அதுதான்.
ஆமா
நான் என்ன கேட்கறேன்னா, குழப்பம் கொதிச்சு உழப்பானையில குதிக்கிற மாதிரி இப்படி து துடிச்சிட்டு கிடந்தா ரெண்டு நாள் போருமா?
சரி ரெண்டு நாள் பொறுத்தப்ப நீங்க பேசி என்னன்னு வாங்கி கொடுக்குறீங்கம்மா.
தரமாட்டாளா? நான் என்னன்னு பேசுறது இருக்கட்டும், போயிருக்கிறா, வரட்டும், கேட்டு வரட்டும்.
ம் சரிம்மா.
எது பத்தஞ்சு கையில இருந்தா கொடுத்தா கூட வாங்கிட்டு போ, புரியுதா?
சரி சரிம்மா. சரிம்மா.
இனிமேல் அப்படியே அலையாது, அப்படியே எங்க வாங்கி கொடுக்கலாம் மட்டும் எதுக்கு அலையற, புரியுதா?
அதான் சரிம்மா சரிம்மா. இனிமேல் உங்கள் பேச்சையே கேட்டுட்டு நான் எது செஞ்சாலும் பிள்ளைங்களுக்கு இனிமேல் உங்கள்கிட்ட கேட்டுட்டு செய்கிறேம்மா.
ஆமா, கேட்டுட்டு அவளை வரட்டு வருவா, அப்ப போயிருக்கிறாள்ல, வந்தானா என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு வரட்டும்.
சரிம்மா. ம் சரி.
சரி, நீயும் நாலு பக்கம் போனா வந்து கம்முன்னு இருக்கும் சார், ஏதோ பேசி என்னடி தலைவிரி குளத்துல வர?
அம்மா அம்மா அங்க போ, நீங்க போய் கேட்க சொன்னீங்களாம்மா? நான் போய் கே கேட்டேம்மா, இந்த மாதிரி லோன் கொடுத்தீங்களா, அவங்க வந்திருக்காங்க, அவங்க லோன் காசு கேட்குறாங்க அப்படின்னு.
ஆமா.
ஒரு அம்மா குண்டா இருந்துச்சுமா, தோல்ல வேற ஒரு கேன் தூக்கி வச்சு அந்த அம்மா அந்த அம்மா புடிச்சு என் தலைமையத்தை புடிச்சு வேப்பங்களைய புடிங்க அடி அடின்னு அடிச்சு நொறுக்கி விட்டுருச்சுமா.
என்ன சொன்னா? நீ போய் என்ன லோன் கொடுத்தோன்னு கேட்டியா?
லோன் கொடுத்தாங்க, நீங்க லோன் வாங்குனீங்களே
இது எடு விளக்கு மாட்டேன். எதுடி புரிஞ்சு எடு கிட்டவா. ஆ சொல்லு என்னன்னு.
அம்மா, லோன் வா கொடுத்தாங்கல்ல, உங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்களா?
ஆ
அந்த அம்மா வந்திருக்காங்க, அவங்க வந்து காசு கொடுத்தாங்களா, என் கேனை தூக்கி வச்சுட்டு இருக்குதுமா.
ஆ வானுங்க போய் மோவரையா இருந்துட்டு பக்கம் போய் உனக்கு லோனா கேட்க சொன்ன இந்த பீடையை பாரு. வண்டி வாங்கி கொடுக்க போய் கேளுன்னு சொன்னதுக்கு
கே அதான் கேட்டுட்டு தானே உன்னை வர சொன்னாங்க.
ஏன் அந்த சின்ன பிள்ளைங்கள போய் அந்த ஆதிராவை போய் கூட்டிட்டு வாங்க வீட்டுல, நான் கூப்பிட்டேன்னு. இங்க வாங்க, இங்க வாங்க ரெண்டு பேரும். இது போய் அலையுது பாரு, மலைமாடு மலைமாடு எப்படி போய் கேட்டு வந்து கொடுப்பாரு.
பாட்டி சொல்லுங்க பாட்டி.
ஐயோ சிரிப்பு தான் உனக்கு எந்த நேரமும். ஆதிரா உனக்கு தெரியுமா உனக்கு?
ஆ தெரியுங்கம்மா.
போய் பார்த்துட்டு கூட்டிட்டு வாங்க போங்க. இங்க பாரு, ஒரு அக்கா வந்திருக்காங்களாம், பார்க்க வந்துருக்காங்க சொல்லுங்க.
நான் இப்பயே போ பாட்டி. ஆ
சண்டை கண்டெல்லாம் அங்க போய் சொல்லாதுங்க, வரமாட்டாளுங்க.
ஆ சரிங்க பாட்டி.
அவளே குளுக்கோஸ் ஏறிக்காங்க. நான் தான் சொன்னேன், ரெண்டு நாள் பொறுனா நீயும் பொறுக்க மாட்டேங்கிற.
என்னன்னு கேட்டு ஒரு முடிவை சொல்லுங்கம்மா.
ஆமா என்னன்னு கேட்டு உனக்கு சொல்லுவாங்க ஒரு முடிவு. சத்து நேரம் இரு, வரட்டும். அலையரா அவங்க அவளுங்களாம். நான் என்ன ஏய் போடி அங்கிட்ட போய் சிக்கிறது அலையரா. ஒரு பக்கமெல்லாம் போற பக்கமெல்லாம் வந்து பேசு.
பாட்டி போய் சொன்னோங்க பாட்டி.
இங்க வா.
அங்க போய் சொன்னாங்க பாட்டி, வரமாட்டேங்கிறாங்க பாட்டி.
ஆ
அவங்க எங்ககிட்ட அடிக்கிறதுக்கு வராங்க பாட்டி.
உடம்பு சரியில்லை உண்மையாலுமே அவளுக்கு
உண்மையிலுமே உடம்பு சரியில்லைங்க பாட்டி. ஊசி சொறி வச்சிருக்கிறாங்க பாட்டி.
குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்குதா?
குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்குங்க பாட்டி.
அப்புறம் பின்ன குளுக்கோஸ் தான் ஏறிட்டு இருக்குது. அப்புறம் நவரு ரெண்டு பக்கம் போங்க வாக்கா, குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கு.
ம்.
இங்க பாரு சாமி.
குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு இருக்கும்போது என்னம்மா செய்யறது? இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வாங்கிக்கலாம் போம்மா, கொஞ்சம் பொறுமையாக இரு.
ஆ
எப்படிம்மா பொறுமையா இருக்கிறது? ஒரு
ஆ.
இப்படி திரும்பிக்கா.
மாசம் ரெண்டு மாசம்னா பரவாயில்லம்மா.
நான் என்ன கேட்கறேன்னாக்கா, இருக்கும்போது கொடுப்பாங்க, அவதான் குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்குதாமா, அப்புறம் பொய்யா சொல்லுவாங்க.
ம். கொடுப்பாங்க. ஆ. சொல்லுவாங்க.
பொய் சொல்லம்மா, உண்மையாவே இருக்கட்டும். நீ நம்மளே
இருக்கட்டும்.
உண்மையானா நீ எனக்கு யாரை கேட்டு கொடுத்த?
ஆ.
அதுதான் நான் அந்த கே உங்களை கேட்காம கொடுத்தது தப்புதாம்மா.
ஆ.
அதுல ஒரு மாசம் ரெண்டு மாசம்னா சரின்னு சொல்லிடலாமா. நான் ஆபீஸ்ல போய் சொல்லணும் இல்லம்மா.
ஆ.
இல்லைன்னா ஏன் என்னோட அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துக்கிறேன், உனக்கு சம்பளம் கிடையாதுங்கிறாங்களம்மா. நான் அந்த இந்த
இத என்னக்கா இதெல்லாம் கதையா இருக்குது.
அதான்ப்பா.
சம்பளத்தை வச்சுதான் நானே
நாம தான் பார்த்துட்டோம். உடம்பு சரியில்லை போய் கொடுத்து
ஆ. உடம்பு சரியில்லாத என்னம்மா செய்யறது?
எனக்கு எப்படியாவது பேசி எனக்கு பேசி வாங்கி கொடுங்கம்மா எனக்கு.
ஆ.
இது என்னடி பேசி வாங்கி கொடுங்கிறா.
ம்
நான் தான் ஆளை அனுப்பிட்டேன், முடிச்சுட்டேன். ஏக்கா உன் செல்ல கொடு.
ம். இந்த
ஏன் அது அப்புறம் எப்படி வருவாங்க சாமி? நான் கேட்கறேன், உடம்பு முடியாத சும்மா அப்படி பேசிடக்கூடாது. அங்கே நானும் அவ வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன் கருமா. உங்களுக்கெல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல நமக்கு. போ கொடுக்கும்போது அதெல்லாம் என்னத்தான் பண்ணுவாளத்துல. அவளுக்கெல்லாம் கார் எடுத்து கொடுக்காட்டி இவளெல்லாம் யார் அடிச்சாக்கா?
ஒரு
அதான்.
என்னம்மா பாவ புண்ணியத்துக்கு எடுத்து எடுத்து கொடுக்கறது தப்பாம்மா? ஒரு இறக்கப்பட்டு. ம்
இறக்கப்பட வேண்டியதான் நீ எல்லாம். இறக்கப்படுறவங்களுக்கெல்லாம் பட மாட்டாளுங்க. ஹலோ, ஏ ஆதிடா, அந்த சுமத்திர கார் எடுத்து கொடுத்தாலும் லோன் எடுத்து கொடுத்தாலும் அதை கட்டினா என்ன நீ எல்லாம்?
வீட்டுக்கு கேட்க வரவங்களும் என்னடி சண்டை போடுறீங்களாம்மா நீங்க? ஆ உடம்பு சரி அதான் சொன்னாங்க, உடம்பு சரி தான் சொன்னாங்க. அவளுக்கு தான் குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கிறாமா, எப்படிக்கா வந்து கட்டுவா? நாலு நாள் பெட்ல இருந்தாலாமா அந்த சொல்றா பாரு.
ம்.
ஆ பன்னெண்டு பாட்டில் ஏறிச்சாமாங்கோ.
ஆ. அப்புறம் என்ன செய்யறது?
ஆ பன்னெண்டு பாட்டில் ஏறினா அந்த உடம்பு என்னத்துக்கு ஆகும்?
பன்னெண்டு பாட்டிலெல்லாம் ஏறி இருக்காதும்மா. பன்னெண்டு பாட்டிலெல்லாம் எப்படிம்மா ஏற்றுவாங்க?
உனக்கு தெரியுமா சுமத்ரா? சும்மா நீ பேசாத, கொடுத்தவங்க கோசம் பேசக்கூடாதாம்மா.
ஆ என்னம்மா?
இது என்ன அப்படி பேசுறா?
ஆ பொய்யா இருக்குமா? ஏதோ குளுக்கோஸ் ஏறுறாங்கங்கிறது உண்மை.
ஆ பொய். ஆ
அதுக்குன்னு என்ன பன்னெண்டு பாட்டிலாமா ஏறி இருக்கும்?
என்னத்தான் சொன்னாங்க. இப்ப இவ வேற சீலை பேனாட்டம் மொத்தி எடுக்கிறா, பெலாப்பழத்துல ஈ மொச்சாப்புல எடுக்கிறா. எதுக்கு வெகட்டெல்லாம் வாங்குற? உனக்கெல்லாம் தெரியாதா யாருக்கிட்ட வாங்கணும் என்ன வாங்கணும்னு? கருமம். எவ கார் வாங்கி கொடுத்தாலும் போய் வாங்கிக்குவியா? அவளை எப்படி பேசுறா நாக்க புடுங்குற மாதிரி. ஆஹ் நீ என்னத்தான் சொல்றப்ப? இன்னும் பதினஞ்சு பாட்டில் போடணும்னு இருக்காங்களாமா குளுக்கோஸ்.
ஆ.
ஐயோ
அவெல்லாம் இன்னும் மூணு மாசம் பெட்ல இருப்பாம்மா. நீ ஏழு மாசம் கழிச்சு எட்டு மாசம் கழிச்சு தான் நீ டிவியே கட்ட முடியும்.
ஐயோ, என்னம்மா இப்படி சொல்றீங்க?
கட்ட முடியும்.
என்னம்மான்னா டாக்டர் சொல்லியிருக்காங்களா மூணு மாசம் இருக்கணுமாமா பெட்ல.
ஐயோ என்னம்மா நீங்களாவது ஏதாவது பேசி ஏதாவது ரெடி பண்ணி கொடுங்கம்மா.
ஐயோ என்னடி டாக்டர் என்னடி சொன்னாங்க?
நான் உங்கள்கிட்ட சொல்லாமா?
இப்போ உனக்கு உடம்புக்கு என்னடி பிரச்சனை? ஆ பதினஞ்சு பாட்டில் போடணுமாமா, மூணு மாசம் ஆகும் சுமத்ரா.
ம். ம்.
தப்பா நினைச்சுக்காத நீ. ஆமா நான்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏதாவது நீங்களாவது ஏதாவது இது பண்ணு போடுங்கம்மா.
வேணா அந்த தாலி கொடி அவுத்தாரு கொண்டு போய் கட்டிக்கிறியா?
என்னம்மா என்னையும் கொஞ்சம் பாருங்கம்மா.
அப்புறம் வேற என்ன சொல்ல சொல்ற? உன்னையே தான் பாக்கணும், வேற என்ன சொல்லு?
ஆ இறக்கம் இறக்கப்பட்டு ஏதாவது ஆ ஒரு மாசம் ரெண்டு மாசம் கொடுத்தீங்கன்னா அப்புறம் கூட நான் வாங்கிக்கிறேம்மா.
தாலி வேணா தாரம் கொண்டு போய் கட்டிக்கிறது. ஆமா. ஆஹ் ஏம்மா இவ போக மாட்டேங்கிறாடி, இவகிட்ட நம்மளால பேச முடியாது.
உடம்பு சரியில்லாம.
நீ வா, நீ கொஞ்சம் வா.
ஆ
இன்னும் ஒரு பாட்டில் கூட சேர்த்து போட்டுக்க, பதினாறு பாட்டில கூட போட்டுக்கலாம், ஒரு பாட்டில சேர்த்து கூட போட்டுக்க சேர்த்து நீ வாங்க. ஆமா என்ன பேச்சு உங்ககிட்ட எல்லாம் தலையெழுத்தா இருங்க.
ஒரு ரெண்டு மாசத்துக்காவது வாங்கி கொடுங்கம்மா.
நீ பேசுடி அம்மா, நீ பேசுடி பேசு, நீ வேணா பேசு.
ஆ எங்கம்மா அதான் என்னட்டு சண்டைக்கு வர்றாங்களாம்மா.
அப்புறம் பின்ன கொண்டு அப்புறம் குடு பின்ன குறுக்க குறுக்க நீயே பேசுனா வாடி.
ஆ
இவன் என்ன இந்த பேச்சு பேசுறா கருமம்? எதுக்கு நீ இவகிட்ட வாங்கணுங்க தலையெழுத்து? உங்களெல்லாம் விளக்கு மாத்திர அடிச்சு வேற பேர் வைக்க. கோயிங்க அப்பெல்லாம் உங்களுக்கு நல்ல புத்தி சொல்லி கொடுக்கலையா? சோறு தின்னு தானே வயிறு வளர்த்தீங்க. யாரு கொடுத்தாலும் போய் பக்கத்துல வாங்கிக்கலாமா காரை? அவெல்லாம் பாரு போக மாட்டேங்கிறான். இங்கேயே இவ்வளவு பேச்சு பேசுறோம் உன்கிட்ட என்ன? அவெல்லாம் உடம்பு தெரியாம கிடக்குறா சாமி. அவெல்லாம் வந்தா சின்னது பெருசு பேசி போடுவா, சண்டை வம்பு வந்துடும்.
என்னம்மா நல்லது செஞ்சது தப்பாம்மா?
ஏமா நீ வாமா, நீ வந்தீனா தான் போவாளாட்டுக்கு, போக மாட்டாளாட்டுக்கு வா.
ஆ
நம்ம எங்க இருந்தாலும் கட்டுத்துறைக்கு வந்தா கூட வந்துடுறாளுங்க தேடிக்கிட்டு. வாக்கா கூட தான் போய் நான் நுழையணும். வந்து தொலை. ஆமா யாரு கூட வா. இந்தாக்கா அவெல்லாம் கட்டவே முடியாதுங்கிறான்.
ம்.
நீ என்ன பண்ணுவ? அவளே உடம்பு முடியாம இருக்கிறாக்கா, நீயே சொல்லு பாக்கலாம்.
உடம்பு முடியாம இருந்துட்டு எப்படி கட்டுறது? ஆ.
நீ எல்லாம் என்னத்துக்கு சாமி நான் கேட்கறேன்? உடம்பு முடியல கொஞ்சம் பொறுத்துப்போமா.
எவ்வளவுமா பொறுத்து போறது?
சரி அமைதியாவே இரு, கொஞ்ச நேரம் இரு.
ஆ
நல்லா அந்த பிள்ளைய காமிமா, கிட்ட வந்து காமி.
எவ்வளவுமா பொறுத்து போறது?
ஆ.
எல்லாம் பேசினான்னா
ஆமா.
சும்மா எல்லாம் பேசிட்டு இருக்கலாம்.
என்னவா சொல்லி எனக்கு இந்த அம்மா வேற கூப்பிடுறாங்க. ஐயோ.
இந்த வர்றா பாரு.
ம்.
ம்.
அப்பா.
இத பாரு, அவ்வளோ பேச்ச பேசிவிட்டு எப்படி வர்றத பாரு இந்த பிள்ளைங்க.
உடம்பு முடியாதோ அப்படித்தான் பேசுவா. உட்காரு
ம்.
ஐயோ
ம்.
உட்காரு உட்காரு.
ஐயோ பாப்பா பாப்பா,
என்ன பண்ணுது ஆதிரா?
உடம்பு சரியில்லாம ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால இருந்து உடம்பு சரியில்லாம ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தலைவலின்னு ஹாஸ்பிட்டல் போனேன்.
சவுண்டா பேசு. ஆ ஆ
என்னென்னமோ ஊசி போட்டு என்னை இப்படி உட்காந்து வச்சுட்டாங்கம்மா.
கை கை கை.
ஐயோ ஐயோ, தொடாதே தொடாதே. அப்பா.
ஏமா இது என்னது?
இன்ஜெக்ஷன்.
ஓ ஆமா ஆமா.
அம்மா கை கை
ஏ மெதுவா மெதுவா இழுக்காதுடி.
தொட இழுக்காதே, நரம்பு விட்டு போயிட்ட போது.
ஏமா இது என்ன சாமி?
ஆமா, இன்ஜெக்ஷன் போட்டிருக்கா,
அம்மா தொடாதே.
தொடுல தொடுல.
இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்கம்மா.
ஊசியா?
ஆ,
அந்த இது சுத்தி அமுத்துறது மருந்து அமுத்துறது தான் இருக்குது. ஊசிய காணா.
சிரஞ்சி எல்லாம் போட தேவையில்லம்மா. அது வந்து அந்த ஒயரை வச்சு இந்த சைடு விட்டா அது பட்டில ஏறிக்கும். இப்ப அந்த மாடெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க.
இந்த மாதிரி போட்டா நாற்பது பாட்டில் கூட போட்டுக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. இது என்னடி இந்த டேப்பு? இந்த டேப்பு இந்த ஒயருக்கெல்லாம் ஒட்டுவாங்களா? அந்த டேப்பு தானே இது?
அவசரத்துல கிடைக்கல. ஏங்கம்மா நீங்க வேற, நான் போன நேரம் அந்த அதெல்லாம் சலாட் அப்பெல்லாம் கிடைக்கலம்மா.
நீங்க ரொம்ப பேசாதீங்க.
ம்.
வா, இவளுக்கு தானே கொடுத்த காசு.
ஆமாம்மா.
எப்படி போட்டுக்காங்க பாரு, குளுக்கோஸ் பாரு.
ம். இது என்னம்மா இது?
குளுக்கோஸ் தான் இறங்குது சாமி.
ஆ, குளுக்கோஸ் இறங்குத, என்னம்மா அது குளுக்கோஸ் இறங்குதுன்னாக்க இப்படியாம்மா இப்படி காசை வாங்கிக்கிட்டு இப்ப அதை இதை இப்படி ஏமாத்துறதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களாம்மா?
ஓ, இது போற பக்கமெல்லாம் வந்து அந்த கம்பி மாட்டுற கம்பி இல்லாம இது இந்த போற பக்கமெல்லாம் பெட்டுல சேர்க்க முடியாது இல்ல, அதனால அந்த கம்பியில மாட்ட முடியாதுக்கு உங்க தலையில வச்சுக்கிட்டாங்களா?
ஆ? இது ஆ.
ஆ, ஆமாம்மா.
இது எத்தனை லிட்டர் குளுக்கோஸ்?
இது பதினஞ்சு லிட்டருமா.
பதினஞ்சு லிட்டரு.
ஆ ஆ, இறங்குனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாசத்துக்கு அஞ்சு அஞ்சு லிட்டர் போட சொல்லியிருக்கிறாங்க.
இது மொத்தமா இறங்கிடணுமா? ஆ, இன்னொரு பாஞ்சு லிட்டர் போடணும்.
ஆமாம்மா.
இது எப்படி அந்த லிமிட் தெரியும்? வேகமா வர்றது மெதுவா வர்றது எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட்?
இல்ல அதுவா இறங்கிடும், அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் தேவையில்ல.
அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் தேவையில்லை.
ஆஹா, அதெல்லாம் தேவையில்லம்மா, அதுவா இறங்கி. ஐயோ பேச முடியல, வாயெல்லாம் வலிக்குது.
வாயெல்லாம் வலிக்குது.
இது எப்படிம்மா, எந்த டாக்டர்கிட்டம்மா
போய்
ஆ,
போனீங்க? அது
எந்த டாக்டர்கிட்டயும் அவங்க போயிருப்பாங்க.
ஆ?
நீ எப்படி வாங்கி கொடுத்திய போய்
இப்படி எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறீங்களாம்மா?
என்ன லோன் கேட்க வந்தேன்னு கேட்கற.
ஆ?
ஏன் அருவு கட்டவள,
ஆ, கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி வேணாமாம்மா?
அவதான் குளுக்கோஸ் இறங்கி இருக்குதே.
ஆ?
கூட ஒயர் பின்ற ஒயரை சொருவி இருக்கிற ஆளுங்க பாரு,
அதுதான் பாரும்மா, இது எங்கேயாவது இது அடுக்குமாம்மா அது?
இங்க பாரு, கூட ஒயர் கூட ஒயருக்கு போடுற பிண்டு அந்த ஒயரு
ஆ? அந்த இது அட்ஜஸ்ட்மெண்ட் இல்ல, அந்த வெண்பிளான்
என்ன வாங்கினா? ஏய் பென் பிளானா?
ஆ.
வெண்பிளான் போடாம என்னத்தே சிரஞ்சிய போட்டு சொருவி வச்சிருக்கிறாங்க. நான் வந்தவொடனே இதெல்லாம் ரெடி பண்ணதாம்மா?
அதான்
அம்மா வலிக்குதுமா, பேசாதீங்க
நீ வந்த உடனே ரெடி பண்ண.
ஆ?
எதுவுமே.
பேசாதீங்க
ஐயோ
ஏன்
பேசாதீங்க. நீ அவளுக்கு அப்படியே ஒத்தம் கொடுத்துட்டு இது கொடுத்துட்டுமா.
ஆ? ஏம்மா இந்த மாதிரி கேனுல என்ன கேன்ல இது எங்கம்மா?
இங்க பாரு,
அதை புதுசா எங்கேயுமே பார்த்ததே இல்லம்மா.
என்ன கேனு தாண்டியே சமைக்க வந்த ஆயில் வாங்க வந்த கேனு என்ன கேனு?
ஆ? என்ன கேன்ல இப்படி போட்டு இப்படி ஏமாத்துறீங்களாம்மா? அது உங்களுக்கே நல்லா இருக்குதாம்மா?
ஒண்ணு நீ ஏண்டியே கேட்க வந்தவளை அடிச்சியா? நீ வீட்டுக்கு வந்தவளை யாரு அடிச்சவளுக்கு? அவளுக்கு ஏன் வாடிங்க.
எவ அடிச்சா உன்னை கேட்க போறேன்?
அம்மா இவதாம்மா இந்த மாதிரி நான் போய் லோன் கொடுத்து காசு கொடுத்து காசு கேட்குறாங்க வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ
லோன்லாம் தர முடியாது, காசுலாம் தர முடியாது. இவங்க தான் இழுத்து போட்டு அடிச்சு அடிச்சாங்கம்மா.
இவள ஏண்டி
ஆமாம்மா.
அம்மா வந்த வேகத்துல வந்துட்டாங்கம்மா. வந்து எது சொல்
வந்து என்ன சொன்னாங்க வந்து உங்களை?
பேசினாங்கம்மா. யாராச்சும் இருக்கு ஆதரவு இருக்காங்களா ஆதரவு இருக்காங்க கேக்குறாங்கம்மா.
அதுக்கு என்னதுக்கு என்ன கேன்ல கொண்டு போய் வச்சுக்கிட்டே உட்கார்.
அம்மா குளுக்கோஸ்
எந்த குளுக்கோஸ் என்ன கேன்? ஏண்டி அருவு கட்டவள என்ன கேனை வச்சுக்கிட்டு பாரு கூட ஒயர்.
ஆ.
என்னாச்சு?
ஐயோ பூச்சி பூச்சா.
என்ன ஆச்சு?
ஐயோ,
என்ன ஆச்சு? இரு வாரேன்.
என்னம்மா இப்படி நடிக்கிறீங்களம்மா? ஏம்மா ஆ?
இந்தா இதுல எங்க எங்க
ஐயோ.
என்னம்மா இருக்குது இதுல?
எங்க உனக்கு ஏறி இருக்குது?
ஏம்மா இப்படி ஏமாத்துறீங்களாம்மா?
உனக்கு எங்க ஏறி இருக்கு குளுக்கோஸ் ஏறி?
ஏம்மா
ஏய் ஏய் இந்தாடி, ஏய் கேன் எடுத்து, ஏய் கேன் எடுத்து இவளுக்கு கடை கொடுத்து நீ போல கிளம்பு. ஒன்னா போ நீ போல.
ஐயோ ஏம்மா ஏம்மா?
ஐயா ஐயோ வர்றாளுக்கு பாரு, பிஞ்சு பேரும் கட்ட வழக்க மாதிரி ஓடுங்க அந்த பக்கம். ஏ அவளையும் கூட்டிட்டு ஓடுங்க. கொடுத்தவளுக்கு ஓடி நீங்க அவ கூடிய உனக்கு லோனு கொடுக்கறதுக்கு ஆளுன்னு வாரீங்க. மானம் கட்டதுங்களா? என்னடி கூட ஒயர் பண்ற ஒயரை வச்சுக்கிட்டு என்ன கேன்ல இறங்குதான் குளுக்கோஸ். நாற்பது பாட்டில் கூட ஏத்திக்கலாம். இப்படி எல்லாம் ஏத்துனா ஐயோ.